ரொம்பவுமே துன்படுத்தப்படுது இது வரைக்கும் ஒரு சராசரி மனச குடும்ப பொண்ணுதோ பையன் கல்யாணம் இருக்கா வாழ்றா ஆனால் வாழ்கிறதுனு ஒரு முறை இருக்குது ஆனால் வந்து ஒரு அரக்கம் வந்து மிருகங்கூட மிருகத்தை துன்புறுத்த மாதிரி பண்ணார் வந்து ஒரு பெண்ணை அரக்கனாட்ட நடந்திருக்கா பொண்ணை வந்து அவங்க மாமையாட்டை கூப்பிட்டு காமிச்சுக்கிறா தாய் பார்க்கலாம் புருஷன் பார்க்கலாம் ஆனால் மாமியார்ட்ட கூட்டு காமிச்சுட்டு வந்த பிள்ளை அந்த பொண்ணு அந்த அம்மா என்ன பண்ணுவானோ தப்பான பையனை ஆனால் அந்த பொண்ணே கூட தப்பான பையன் ஒரு உள்ளே நம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு வரோம் அந்த பிள்ளை அப்படி ஆகிக்கிட்டே போல் அப்பா அம்மாட்ட சொன்னால் வேறு மாதிரி ஆகின மாமியார் வீட்டை கூப்பிட்டு சொல்கிறாள்ல அந்த மாமியார் என்ன பண்ணுவான் அந்த பையனை தண்டிக்கணுமா எல்லா திருத்தி அந்த பிள்ளையை இந்த நெய் நீயாரவணிச்சு கொண்டு போகணுமா இல்லையா புருஷன் கை கைன்னு அந்த பிள்ளையை டாமினேட் பண்ணி திட்டு மலர் இது திட்டிகிட்டே இருந்தாள் பிள்ளை ஒழுக்கத்தில் தப்பா சிக்கன மாதிரி அந்த காடு கொடுத்துட்டோம் போய் ரெண்டு வருஷம் துணிமணி மணி எங்காசு கேட்டுறாதங்க பணம் காசு கேட்டுறாதங்க அந்த குடும்பத்தை அனுசரித்து ஒரு வேனை வச்சுருக்குறாங்க பண்றா பணிவார் அந்த குடும்பத்தை மேலே கொண்டு வர கையில் இருக்குது குடும்பத்தை வெளியில் கொண்டு போயிடாத அடுத்தவங்க வச்சு கேட்டுறதுன்னு நல்லா சொல்லி தான் அந்த பிள்ளை சுயமாக இருக்கும்னு நினைக்கிற உள்ள அந்த புள்ளையே ஏன பையன் ஐயே சிறதர்ன்னு சொல்லி எல்லாமே ஏமாற்றுங்க எல்லாம் பொய் சொல்லி தான் பண்ணியிருக்கிறாங்க அவள் வந்து அவள் சொன்னது அவங்க உறவுகள்லாம் நல்ல உறவாக எனக்கு தோணுதும்மா அச்சு நல்லவங்க தான்ம்மா ஆனால் இவங்க மூணு பேருமா யாரா அந்த ஐயனாத்தா கூடயே பேசக்கூட மாட்டாங்களா ஃபோன் நம்பர் ஆறு கொடுக்கறதுங்கிறாங்களா ஏன் உங்கள்கிட்ட தக்ஸிருந்தாத்தான் என்னை நான் சொன்னேன் நீ அடுத்த தலைமுறை தாங்கா அத்தை மாமா சொல்லி நீ வந்து நான் யார் சொன்னித்தந்தாலும் கேட்கக்கூடிய பொண்ணு இல்லைன்னா இது என் குடும்பமும் ஆயிடுச்சு இது நல்லதாக இருந்தாலும் நான் கெட்டதாக இருந்தாலும் நான் ஏற்று நடந்துக்கிறேன் அப்படின்னு அத்தை சொல்லி ஒரு பயப்பட வேண்டாமே நான் அடுத்த தலைமுறை ஒன்றா போகணும் அப்படின்னு சாமி அப்படின்னு சொல்லிடு என் புள்ள அப்படியே கடைபிடிக்கக்கூடிய உள்ள விளையத்தளவுலாம் காய்கறி கட் பண்ணி தழலா எல்லாம் பண்ணலாம் ஆனால் சாயல்கிட்ட சாப்பிட்றது நம்ம செய்கிறத சாப்பிடுவோம் எங்களதெல்லாம் உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் குழந்தைய வாழ்கிற அடுத்த குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து அத்தனை அதுவும் அந்த பையனுக்கு தெரியும் பையனை என் பையனை ஆட்டை பார்த்தேன் மகனாட்டை பார்த்தேன் ஆனால் அந்த பைய சிரித்து சிரித்து வெளியில் வீட்டை நல்லபடியாக நடிச்சிட்டேன் எங்கள் உள்ளே கடாசங்கள் பண்ணிக்கிறேன் கழுத்தை எடுத்துகிட்டேன் கையை எடுத்துக்கோ மொப்பா மாடி சொன்னேன் அப்படின்னு நிறத்துனா ஒரு பையன் வச்சுருக்கிறாங்க தப்பு தவிர ஆசை மாசம் ஆகிட்டா நம்மளுக்கு பிடிச்சிட்டுமே அப்பா அம்மா நாம்பி போலேன்னு சொல்லி எனக்கு நம்ம என்ன பண்ணுறது அந்த புள்ளை புல்லுக்குள்ளேயே போட்டு போட்டு போவீங்களே இருபது நாள்லேயே வந்துட்டாங்க என்ன வேறுனு எங்களுக்கு சொல்லலை மாமியார்ட்டு சொல்லிக்கிட்டார் சரி அந்த பையன் பேசி பேசி சமாதானம் பண்ணி ஒரு மாதம் கழித்து மதுசார கட்டுறதுக்கு கூட்டு போகிறாங்க பதினஞ்சாவது நாள் பௌர்ணமி குழந்தையும் போயிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த அன்னைக்கு பாட்டுங்க வேண்டாம் சாமி பார்த்துங்க எனக்கு கூப்பிடாத வந்து இல்லையே நீ நினச்சல் பண்ணிடணும் நமக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க அதில் காசு நாங்கள் சரி சரி போட்டுருக்குறோம் என்ன செலவோ அது பார்க்கும் ஆனால் அவங்க தவறிட்டு எல்லாம் நடந்தது நடந்து மண்டபம் சமையல் எல்லாம் எவ்வளோ தாமியாக தெரியுங்க அப்போவே எனக்கு பயந்து ஆனால் இவர் என்னன்னா கிருஷ்ண ஐயா நல்லா விடாமல் அவர் வளர்ப்பாமல் அந்த பையன் பயப்படாத பையன் நல்ல பையனாக இருந்தால் போதும் நம்ம பிள்ளை பயணிச்சு எடுத்தாம்தான் பார்க்குறதா இந்த நம்ம சீரெலாம் நல்லா இருக்க பையன் நல்லா வயதாக விசாரிச்சது நல்லா சொல்கிறாங்க அப்படிங்கிறது நானும் அந்த நம்பிக்கை அந்த பையனை வந்து அடுத்த வந்தது நான் நம்பிக்கிட்டேன் கேஷுலாக நம்ம நம்மளோட ஃப்ரெண்ட்லி இப்போ நம்மளும் அந்த பையன் பேசி கொடுக்கணும் நம்ம வீட்டில் உணரும் அதே உணர்வும் அந்த பிள்ளைக்கு அங்கே கொடுக்கணுமா இல்லையா அந்த பிள்ளைய ரெண்டரை லட்ச ரூபா ஒரு சாயம் கூட மாட்டிக்கிறாங்களாம் அந்த பிள்ளை எங்கள் வீட்டில் அணையாதையை எப்பவுமே இருந்துட்டுருக்குது தெய்வம் போடக்கூடாதாமா ஊதுவட்டி அனுப்புறாங்க சாம்பிராணி அனுப்புகிறாங்க எப்படியுமா சாமி வாசம் செய்ய இந்த ஆளுக்கு எப்போவுமே பெட்ரூமில் இருந்துட்டு பயங்கர தாக்கிறான் கையை காலக்கட்ட கூட என்னன்னு வேணுலாம் வேற வேறு மிருகமாக நடந்துருக்காது சொல்லக்கூடாது நான் பிள்ளைக்கு ஒன்றுக்கும் வர முடியாமல் ரெண்டுக்கும் வர முடியாமல் பத்தஞ்சாவிலேயே இருந்துச்சு ரொம்ப உள்ள சுற்றுற வற்றைக்கு அத்தனையுமே கால்பட்டு அப்பா வண்டி அசிங்கப்பட்டு கூடாது அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னு அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க இது வேறு மேலே கேஸில் எம்புஷன் நல்லூர்ல இருந்துருப்பார் ஏன்னா பிள்ளைன்னா உயிர் உயிராக இருந்த உள்ளேயே என்னென்ன சித்திரவதை பண்ணுவோம் அது பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இப்போவுமே அஞ்சு மணி நேரம் நிற்க வச்சு ஒரு மாமனார் மருமலை திட்டுறது எதுக்கு பேசணும் அவங்க கூட்டி போய் கம்பல் பண்ணி ஒரு துணி எடுத்தானா இவன் வேண்டான்னு சொல்லியிருக்கான் அதுக்கு அவன் எடுத்தந்தான் உனக்கு வா எங்கே போச்சு நீ ஆடம்பரத்துக்கு காசு படுறியா காசு வேணுமானா எங்கெல்லாம் காசுக்காயே வந்தா உன் சொத்து பத்து பார்த்து கட்டில சாமி நல்லா குடும்பம்னு சொன்னான் எவ்வளோ எங்களுக்கு நாங்கள் அவங்க விசாரிக்கலாம் ஆனால் எங்கள் சொத்து என்ன எதுங்கிறது இப்போ என் வேட்டா கையெழுத்து போட்டால் போட்டு தருவியா பப்பா வேட்டா போட்டு தருவியா அங்கே கேட்கறது அவன் ஒரு ஒரு ரூபா போட்டு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற இந்த பையன் வந்து கேட்கும் நாங்கள் அதை யதார்த்தமாக நினச்சிட்டுறேன் பிஸ்னஸ் வச்சுட்டா அங்கே நம்ம எனக்கு எதுவும் அப்படின்னு ஏற்றங்காட்டி அதையுமே நாங்கள் யோசிச்சு கொடுத்தோம் சரி கட்டி கொடுத்தாச்சும் அது நம்ம ஊட்டு பையன் ஆகிடுது பிஸ்னஸ் வச்சு தரலாம் ஒரு எம் பிள்ளை அவர் ஆறு மாதத்துக்கு சந்தோஷம் எப்பயுமே ஊட்டு போலப்பா அந்த பிள்ளைய ஆச்சு நான் எத்தனை கனவு ஆசை கனவுலாம் இருக்குது அந்த பிள்ளை உனக்கு என்ன மில்லு வச்சு விடுறேன் எதுவும் ஏதாவது பண்ணுறையா ஆனால் நீங்கள் என்னமோ அம்பானியாட்டம் எங்களோட எங்கள் கல்யாணம் மூஞ்சி மூணே தடவை வந்துருக்கிறாங்க பொண்ணு பார்க்க வந்தாங்க பொண்ணு அழைக்கிறதுக்கு வந்தாங்க இந்த பஞ்சாயத்து எம்பே பார்க்கறது சம்மதி அப்படி தான் வருவாங்களா எல்லாத்தையும் டிஸ்டம் மெயின்டைன் பண்ணுறது நான் அவங்க வீட்டு புனியாச்சுக்கு போனேன் மரணத்துக்கு போனேன் பிள்ளை நைட் ரெண்டு மணிக்கு கூப்பிட்றக்கு போனேன் சம்மந்தி இப்படி தானே நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்குன்னு நினச்சோம் முதலே எல்லாம் சொன்னோம் எனக்கு ஒரு அண்ணன் நம்பி தான் வேணும் சம்மந்தி வேண்டாம் எங்கள் வீட்டை அன்பை மட்டும் கொடுங்க நாங்கள் உங்கள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலையும் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னோம் எங்களுக்கு டார்னேட் பண்ணால் பிடிக்காது என்ன வேணுமோ எங்கள் புல்லெட் நாங்கள் தாராளமாக பண்ணுவோம் எடுத்த எடுத்தாலும் எடுத்தோன்னே கொடுத்துட முடியுமா கார்டு இவங்க மேலே என் புல்லெட் நம்பிக்கை இல்லை கொஞ்சம் நேரம் தான் அப்பப்போ போட்டு போயிட்டு இருந்தோம் அந்த பையன் திரி பார்க்கறதா இது வேடியமாக அவங்க அம்மா சுரையை பார்க்குறதாங்க இல்லை என்னப்பா நாங்கள்லாம் பொய் வேஸி போல போடுறாள் இதில் சொன்னால் இவ்வளோன்னு இவ்வளோ இதை இல்லை இப்போவுமே நான் எதுக்காக இந்த பையன் சிக்க வைக்கணுங்கிறதுக்காக போய் வரட்டில்ல என் பிள்ளை அவ்வளோ இருக்கிற உடம்பெல்லாம் அத்தனை பொண்ணு இல்லை அந்த பையன் வராத உன்னை பார்த்து ப்ரெஷர் ஏறுது என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக கொடுப்பா அப்படின்னா அவன் கேட்கவே மாட்டான் நினச்சா வந்துடுவணும் நினச்சா வந்துடும் அவங்க நினச்சது பண்ணிடுவான் அந்த பிள்ளை என்ன நினைக்கிற அந்த ஆள் வந்து என்னங்கிறான் இப்போ நான் அந்த கால் தூசிச்சா மா பையன் தான் நினைன்றதுக்கு பையன் வேலை செய்யாதான்னு கேட்கக்கூடாதாம்மா எனக்கு இது வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்க நீங்கள் அப்படி இது அப்படி இரு சொல்கிறத கேட்கக்கூடாதாம்மா என் பையங்கிட்ட நீ எது எதிர்பார்க்கக்கூடாதுன்னா அது பொண்டாட்டி எதுக்கு எது கட்டி வச்சேன் என் பையனை திருக்கிறத நல்ல தாய் தந்தை கழகு பையன் சும்மா இருந்தேனா வெளியில் போயிட்டு வான்னு சொல்லி வளர்த்துவோம் பையனை ஒரு பெட்ரூம்லேயே வச்சா அவன் மிருகமாக வாங்கி நிற்கிற ஒரு வேளை இவனே சொல்கிறானு இல்லை பிள்ளங்கிட்ட வந்து என் பையன் வேற மாதிரி அவங்ககிட்ட எதிர்பார்க்குறேன்னு சொன்னா ஒரு மாமார் கிட்ட அது சொல்லு தம்பி தங்க என் பிள்ளைய நானே கண் கொண்டு போய் நல்லவனு நம்பி கொண்டு போய் மூணு மாதத்துக்கு ஆகு கொடுத்துட்டேன் பிள்ளைக்கு ஒரு சாபரனே அவங்ககிட்ட ஒரு இன்ட்ரோ கொடுக்குதே இல்லைம்மா அம்மா நான் அவங்ககிட்ட டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறேன் கேட்குறேன் கொடுக்க மாட்டேன்னா நீ இது எல்லாம் சொல்லிடுவேன் போடுறது அப்படின்னா கண்டிப்பாக கையெழுத்து போட்டுருக்க நான் அவங்ககிட்ட விடுதலை வாங்கிட்டு வந்துடனம்ம்மா நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு தங்க நான் இது தெரியாதனமும் என் பிள்ளை ஓனும் தெரியும் நாங்கள் ஒரு வருஷம் இவன் நான் ஒரு வருஷம் மாதிரி ஏதாவது பார்த்து பண்ணான் என்ன கேட்குறா நான் என்ன நாயாமா நாயாமா இது இல்லைன்னா இதுன்னு ஓவன் இன்றை வயத்தில் பிறந்துட்டு இன்னொருத்தனை கட்ட போகணும் நீ வந்த நல்லவனாக கேட்டவனா என் வாழ்க்கையில் அவனு எந்த ஆம்பளையும் இல்லை நான் நிறையா நல்லா செய்யறது பிறந்திருக்கேன் என்னமோ என் தம்பி இருக்கிற தம்பியை பார்த்துட்டு நான் நிறைய நல்லா பொறுத்தாரு இந்த எந்த எதுக்கு இந்த முடிவெடுத்தே தெரியலிங்க கடைசியாக அவங்க சொந்தத்துலேருந்து வந்து கூப்பிட்டு நாகராஜுங்கிற ஒருத்தர் கூட பேசினோம் அவங்க மேலே இது கொஞ்சம் ஒரு மரியாதை கோயிலுக்கு போயிட்டு வர பெரியப்பா வெறிப்பா எல்லாம் கேட்டார் எல்லாம் சொன்னார் கடைசியாக இதெல்லாம் இருக்கிறதா பிரிஞ்சு போனா அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வெளியில் வரவங்கெல்லாம் கேவலமாக பார்ப்பாங்க அப்பாவெல்லாம் ஆறு மதிக்க மாட்டாங்கோ உங்கள் அம்மா அப்பாவெல்லாம் வெளியில் தலை காட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே பயந்துட்டால என்னங்க அவள் வந்து ஒன்னாரு கல்யாணம் அவள் அவள் ஐடியாவில் இல்லை ஒன்னாரு கல்யாணம் பண்ணுறதால அசியம் இல்லையான்னு அவகிட்டே சொன்னாங்க அந்த பிள்ளை அதெல்லாம் புழுங்கிடுச்சு நான் அவர் நல்ல நோக்கத்தில் சொல்லியிருப்பாரு அப் அதைத்தான் நான் அப்படின்னு நினச்சிட்டேன் பிள்ளை சேர்ந்து வாழ்ட்டுன்னு நான் சொல்லியிருப்பாருன்னு அப்படின்னு நினச்சிட்டேன் அந்த வார்த்தையை அவள் எப்படி எடுத்துக்கிட்டா எனக்கு புரியல ஆனால் அவ அந்த பையந்த கோயிலுக்கே வள்ளி கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துலையே திரிச்சுக்கிட்டு நாங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் எங்களுக்கு வேண்டுகிறது தெரிஞ்சவங்களை போயிட்டு வரலாம்ங்காட்டி திருப்பதியுமே முழுவீர் கோயிலுக்கு தான் வருவேன் ஏன்னா அனாவசியமாக கோயிலுக்கு எல்லாம் கூப்பிடாதீங்க கல்யாணம் வந்து ஒரே வாரத்தில் பிள்ளை தனியாக கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்ப்பா அந்த பையன் எங்கேயுமே கூட்டி போகிறது இல்லை இவங்களும் அதை பற்றியெல்லாம் கண்டுக்கறதில்ல தப்பே அவள் எப்படியோ ஓயிட்டு போகிறான்னு விட்டுறாங்க உங்களுக்கு தேவை என்னன்னு தெரியல ஒரு பழம் கொடுத்துட்டா தூக்கி டெஸ்ட் பின் வர்றாங்காமா யாரூத்துக்கு கொடுத்துட்றாங்காமா அப்புறம் கிஃப்டெல்லாம் வந்ததுப்பா கிஃப்ட் என்னங்கிறாங்க அது என்ன லோ குவாலிட்டியை கொடுத்துக்கிறேன்னா வெள்ளி பாத்திரமெல்லாம் போச்சு அதே சொல்கிறது சாமி உடம்புலாம் உங்களுக்கு பழசெல்லாம் கா தஞ்சாவூர் பெயிண்டிங் பழச கொடுத்துருக்குறாங்க அவங்க சொந்தக்காரரெல்லாம் அப்படி அவங்க தானே அந்த திருட்டும் கூட வலியில் எப்போ அங்கே வீட்டை இந்த வைக்க போட்டால் உடையுமா இல்லையா அந்த அம்மா அப்படிங்குறா திருப்பதியிலே இந்த லட்டு வாங்கிட்டு வந்திருக்கா அது காசு போட்டு வாங்கியிருக்கிறா அங்கே ஆறுவா ஆறு லட்டு எடுத்துகிட்டு வந்து அதுக்கு இந்த அம்மா எனக்கு ஒம்பது லெட்டர் வேணும் வாங்கிட்டு போய் கொட்டி பார்க்கறாளாம்மா அப்போ இப்போ அவங்க அப்பனும் அது தப்புன்னு தெரிஞ்சு அவங்க அம்மாவில் பேசுகிறாங்க அவங்க அந்த காபி காப்பி மருமகளுக்கு எனக்கும் ஒரு நாள் நல்லா ஊற்றி வருமா வரும்போது மா பால் குடித்தோம் உடம்ப தேதிக்கு அப்படின்னா சரி மாமா சொல்லியிருக்கிறாரேன்ட்டு சரி பால் காப்பி ஓட்டு குடிச்ச உடனே சரி பால் ஊற்றி குடிச்சிருக்கிறா இது எங்கள் அம்மா வந்து நான் காப்பி ஓட்டு இருந்தேன் நீ குடிச்சிட்டியா அப்படின்னா அத்தை நம்பி பால் வாங்கிட்டு வர அப்படினா இல்லை மாமனையும் வாங்கிட்டு வர சொல்லான்னு விரதம் இருக்கிறான்னு தெரியுமே நீ முட்டை வருதுன்றதுல எனக்கு ஒரு உள்ள இல்லை உன் பையன் விட்டுருவியா அந்த பையன் சரியான சூரியாமா படுத்து தூங்கிட்டே இருப்போம் அவங்க அம்மா அப்பா கிட்ட செல்லாம் எடுத்துட்டு எதாவது பண்ணுவானாமா இது எடுத்து தெரியாதா அவங்க அம்மா அப்பாவுட்டும் ஒரு முகத்தை காமிச்சிருக்கிற கொண்டாடி ஒரு முகத்தை காமிச்சிருக்கிற எங்க கிட்ட ஒரு ஒரு முகத்தை காமிச்சிருக்கிற உறவுகிட்ட ஒரு முகம் இவங்களும் மதியதானாமா வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு சொந்த வந்து முன்னாடி வந்தாலும் அக்கறை பாசமாட்டவாங்க எனக்கு இவங்களை சர்ச் பண்ணவே முடியலம்மா சொந்த தாத்தா வாட்டியால் போய் ஆசிர்வாதமாக போதான்னா அதெல்லாம் பழக்கப்படுத்த முடியாது அதெல்லாம் வரக்கூடாது அவங்க ஆகாது அப்படின்னாங்க எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஆத்தாவுக்கு ஐயாவும் இல்லை எங்கள் அம்மத்தாவுக்கு அப்பச்சையும் இல்லை தான் ரெண்டு பேர் இருக்கிறாங்க வாங்குறது நல்லதுன்னா அது கூட மாட்டேங்கினாங்களாம் சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் அவளை மென்டல் ரொம்ப சாத்தி வச்சு எப்படித்தான் இருக்குது அவங்க ஓடக்கூடாது உதுகிட்டி அவளுக்கு தான்மீகமான உள்ள வெள்ளிக்கிழமை கோட்டைமணி பொங்கலுக்கு போவா சனிக்கிழமை லட்சுமிநாசி உங்களுக்கு ஐயப்ப உங்க விலக்கும் போவா அதை ரெகுலராக பண்ணுறது கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பையனுக்கு சொல்லிட்டா நாங்கள் சொன்னது எதுவுமே மாற்றி பண்ணலங்க என் பிள்ளை நான் இப்படின்னா இப்படித்தான் இருப்பேன் அவளுக்கு பொய் பேசுனா சுத்தமாக பிடிக்காது அந்த பையன் பொய்யை மட்டும்தான் பேசிட்டுறான் ஏ நான் என்னை நம்ப வச்சுட்டேன்னா பாரு எனக்கு வந்து என் மகனாகவே நினச்சேன் அந்த பையன் எப்படி தெரிஞ்சிருக்கோம் தெரியுமா ஆனால் என் பிள்ளை அப்படி சுத்தரா பண்ணி பொதுவன் பண்ணியிருக்கிறாங்க ஏப்பா மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒரு ஆம்பளைக்கு மரும விட்டா எடுத்து நிச்சயம் அடிச்சு கேள்வியாக கற்று பண்ண சொல்லுங்க அந்த ஆள் அடிக்கல அந்த ஆள் வந்து மன மென்டலியா ஏன் நான் நிற்கிறவங்க வந்து சும்மா பையன் பண்ண தப்புக்கு உங்களையே கார்னர் பண்ணி திட்டிகிட்டே இருந்தா ஒன்றும் தாசாத தப்பா ரைட்டா தப்பா ரைட்டா ஆமாங்க மாமாண்ணா ஒருவடி மேலே போயிட்டேன் என்ற இடத்துல இல்லை மாமானா ஒருவடி கீழே போயிட்டேன் அப்படிங்கிறத ஆமா அந்த பிள்ளைய அப்புறம் நகையெல்லாம் அவ்வளோ ஓட்டு வந்தது எங்கள் கண்ணுக்கு காங்கிக்கவே இல்லை என் முதலாம் எல்லாத்தையும் இங்காயிருப்போம் அப்படின்னு என்ன நகை நம்ம அவங்க வந்து நான் போடுறோம் அப்படின்னு இந்த இந்த பவுன் சொன்னானே ஆனால் கேட்குறவங்களுக்கு கொடுக்க மாட்டோம் சொல்கிறவங்கள்ட்ட கொடுக்க மாட்டோம் ஏன்னா இந்த அப்படின்னு அப்புறம் வந்து கொடுத்தாங்க சரி பிள்ளைக்கு நகையெல்லாம் எடுத்தாச்சு கொஞ்சம் உருவம் பண்ணுறது கொஞ்சம் நகை இருக்குது மீதியெல்லாம் உருவம் பண்ணியாச்சு பாப்பா வந்து இப்போ தானே கல்யாணம் ஆகிருக்குது அதனால் வந்து என்ன வேணால் ஒவ்வொன்றாத்தான் போட்டு போவோம் போட்டு போனாலும் நம்ம திருப்பி பார்க்குற இது பண்ணுறது இவர் இப்படி பேசணும்னே அவ்வளோ டவுட் ஆயிடுச்சு என்ன இவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க இவங்க நம்மளை அன்பவம் நடத்த மாட்டேங்கிறாங்கன்னா நம்பி எல்லாமே இன்னொன்று போய் வச்சு நம்மளுக்கு ஃபேஸ் இல்லை நம்ம போக போக பார்த்துட்டு அப்புறம் கொண்டு போகிறதா இல்லை நம்ம தனியாக கொண்டு போய் லாக்கரில் செக் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு இருந்திருக்குறான் நான் எல்லாத்துக்கு கிஃப்ட்டும் அப்படிட்டா கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு ஒரு பிரச்சனை வேண்டாம் எனக்கு ரெண்டு குழந்தையா என் பையனுக்கு வந்ததுன்னா என் பையனுக்கு கொடுக்குறேன் பிள்ளைக்கு வந்து பிள்ளைக்கு தான் கொடுத்துருவாங்க நம்ம வண்டது நமக்கு குழந்தை எழுத்தானே சாமி நான் அதெல்லாம் என்ட்ரெஸ் ஒன்று அவங்க விஷயத்தில் நான் நினைக்கவே இழுத்தாங்க எடுத்து கொடுக்குற அதே அத்தனை அந்த அம்மா சொல்லு அந்த பிள்ளைக்கு எவ்வளோ மனசு வந்துருக்கு அந்த அந்த பாத்திரமே மாதிரி நீங்கள் வீட்டு அத்தா நீ வீட்டை அரேஞ்ச் பண்ணணும் என் ட்ரெஸ்ஸு பண்ணால் எனக்கு சரியா இருக்குது எல்லாம் பண்ணக்கூடாது பெட்ரூமில் மூணு நாள் கூடி பண்ணி வச்சுருக்காங்க ஆனால் ஒன்றுமே பண்ண மாட்டான் அப்படியா தூங்க வேண்டியது பிள்ளைய வந்து டைம் சார்ஜிடும் உடம்புல தான் காயமெல்லாம் இருந்துச்சுன்னா ஆமாம் அவள் உடம்புல நான் வரும்போது வந்தது அந்த கடைசி அந்த இந்த பண்ணா பண்ணி கூட்டு வர நைட் ரெண்டு மணிக்கு கூட்டு வந்தேன்னு சொல்லலாம் அப்போ லைட்டு இப்போ இப்படி வளைஞ்சது இப்படியே வளைஞ்சாதே இருக்கிறான் கேட்டால் ஒன்றும் ஏன்னா அப்பா அம்மா வருத்தப்படுவாங்க நான் நான் திட்டிடுவேன் என் பிள்ளைய திட்ட தப்பை கண்டா திட்ட அவங்க அப்பா வந்து பன்வாரி வழியை கட்டுப்பட்டுக்குவான் அவங்க அப்பா மாட்டார் அடிக்க மாட்டார் பிள்ளைன்னா உயிர் தப்பை கண்டா விட மாட்டார் பேச்சினை எடுத்துடுவார் அப்படித்தான் எங்கள் குடும்பம் ஜாலியான ஃபேமிலி ஒன்றை அக்காந்தான் அவங்க வீ வீடு பிக்காலுக்கு ஒன்று இருக்கிறாங்க ஏமா என்னை இப்படி பார்த்து இப்படி ஒரு குடும்பத்துக்கு கொண்டு போனேன் சொன்னது ஒன்றும் செயல் ஒன்றுமாங்க ஒற்றுமையே இல்லை பாண்டிங்கே இல்லை அவங்க மாமார் கல்யாணம் நாளுக்கு இவன் ஓய் தான் அந்த பையன் சொல்லுது இவன் கல்யாணம் போட்டாவிலேருந்து இருந்து அவங்க மாமியார் மாமியார் தனியை எடுத்து வீட்டுக்காரருக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக பண்ணுவன்ட்டு அந்த ஃபுல்லாக கேக்கு எல்லாம் வாங்கிட்டு அங்கே போனால் பா நாங்களாம் கொஞ்சம் பார்த்து போட்டவங்க கூட்டு பெரிய இடத்துக்கெல்லாம் போக மாட்டோம் ஒன்றா வீட்டில் செய்வோம் சின்ன சின்ன ரெஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போய் அவங்களுக்கு சந்தோஷப்படுத்துவோம் அந்த நினக்கலாம் சரி நாம சம்மந்திக்கிற கூட்டு போய் இது பண்ணலாம் அப்படின்ட்டு பாண்டிங் யாருக்கு முயற்சி பண்ணிடுச்சு ஆனால் எங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை நாங்கள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாங்க அன்னி அந்த வீட்டுக்கு நமக்கு போட்டோம்மா சரின்ட்டு சரி நீங்கள் போய்ட்டு வந்துடுங்கிறாங்கான் இவங்க கேக் வாங்கிட்டு போய் இப்படி அந்த அம்மா ஒரு விட இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்கலையாமா கேக் முடிச்சு சாப்பிட்டாங்காமா அவன் மாமார் வேணால் சந்தோஷப்பட்டாரா ஆனால் அப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் மூமெண்ட் எடுத்து வைக்கிற போல எவ்வளோ அன்பாக பார்த்துட்டு உங்க வீட்டுல இருந்து ஆரம்பிச்சது மூன்றாயிரம் மணிக்கு தான் ரிலீஃப் ஆயிருக்கோம் அந்த அம்மா என்ன எது எதுக்கு பிள்ளை திட்டுறீங்க நம்ம வயலா திட்ட நீங்க எதுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வச்சு அப்படின்னு தான் சந்தோஷமா பண்ணாம உன்னை அவங்க இருக்கு அந்த பையன் ஒண்ணுதானே நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நம்ம தான் பார்த்தாகணும்

அங்க ஒரு பிள்ளை நான் ஏதா அழகா பிறந்தோனா உள்ளது நாடு ஓரளவன் என் பிள்ளை என் மலை எழுதி தனியா இல்லை எவ்வளவு பார்த்து கட்டணம் கொண்டாடி ஒரு ரெண்டு மாசம் கூட ஆகாம இவ்வளவு இருக்க அவர்கோட இருக்கிற இவ என்னோட கிரசுங்கிறதாம நீங்க ஹனிமூன் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகியா நீங்க ஹனிமூன் போறதா இருந்தா நானும் கூட வாரு அப்படின்னாலாம் அதுக்கு தான் இவன் சத்தம் போட்டா அவ மாமியாட்டு போய் பேசினான் இவன் வந்து என்ன பார்த்த உழைவு மேல ஆசை அதுக்கு வேற மாதிரி இருந்திருக்கும் என் குடும்பத்துல வந்து நல்லவ நடிச்சு இப்படி ஒரு அந்தாலும் எவ்வளவு நியாயமா பேச வந்த பெருமை பீத்த கரைனா பெருமை பீத்த கரை அவ்வளவு இது உலகத்துலயும் இவன் ஒண்ணுதான் உத்தமே மத்தவங்க எல்லாம் நாங்க பாரம்பரிய குடும்பம் பாரம்பரிய குடும்பம் அந்த அங்கேயும் நான் தால சொல்ல தனியானவங்க நான் பார்த்த கரை இருந்தாங்க ஆனால் இந்த ஆள் பேச்சுக்குன்னு செயல் சம்மந்தமே இல்லை ஒரு இவ்வளோ தப்பு நடக்குது ஒரு தான் தட்டி கேட்கணும் அந்த அம்மா என்ன பண்ணா எதுக்கு வருமானம் பேசுறீங்க உன்னை அம்மாவோட தான் நடத்தினா என்னங்கத்தான் செயல் வெங்காயம் முடித்து வைக்கிறாங்க அவங்க வச்சு போட்டு போயிட்டாலும் எங்கள் மாமும் ரூமில் போய் படுத்துகிறாங்க அந்த பிள்ளை என்ன எடுத்து வச்ச வெங்காயம் மாமியை சொல்கிறதால முன்னிட்டுருக்குறா ஏன் என்னைய ஒன்றும் கேட்டு நீ ஊழிக்கல ஒன்றை மேனுமாக வர்த்தையும் நீ கேட்கணுமா இல்லையா அப்படின்னா என்ன அடிமையாக ஊற்றி போயிருக்காங்க இல்லை ஒண்ணுமில்லாத உள்ளே கூட்டிட்டு போயிருக்கிறாங்க பொண்ணுமில்லாத உள்ளையும் கூட ஏற்றுக்க மாட்டாருங்க என் பிள்ளைய அவங்க அப்பா என்ன தப்பாக சொல்லி அனுப்பிட்டாருனா குடும்பத்துக்கு கட்டுப்பட்டுருக்கோணும் நிறைய உரையில் அட்ஜஸ்ட் பண்ணணும் அவங்க உனக்கு புரிஞ்சுக்க டைம் எடுத்துக்கோணும் அமைதியாது எது சொன்னாலும் நீ ஏராத சரிங்க தீனா அவங்க காலைப்போக்கு அவங்க மேலே அன்பை காட்டுவாங்க சொல்லிட்டு எது இல்லைன்னு சொல்லி கொடுத்துருந்தா அப்போ அவங்க போடான்ட்டு வந்துருப்போம்